கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆதாரை மொபைலில் எப்படி சேஞ்ச் பண்ணலாம், நேம் அட்ரஸ் எல்லாமே எப்படி பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஆதார்னு ஒரு ஆப் இருக்குது. அதை நான் வந்து ஃபஸ்ட் கமெண்டில் லிங்க் கொடுக்குறேன். அதை ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதில் I am ready with my Aadhaar அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அதை கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிட்டா நம்மளோட ஆதார் எண் கேட்கும். நாம் வந்து நம்மளோட ஆதார் எண்ணை வந்து டைப் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் ஆதார் எண்ணை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூன்னு இருக்குது பார்த்தீங்களா? உங்களோட நம்பரை கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. அதில் இப்போ வந்து ஐ அக்ரின்னு ஒரு டிக் பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸை நாம் டிக் பண்ணணும். டிக் பண்ணலைன்னா உங்களுக்கு இந்த பேஜ் க்ளோஸ் ஆகாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, I agree to terms and conditions and privacy policy, அதை வந்து டிக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு பேஜ் நமக்கு லோட் ஆகும். இப்போது நான் வந்து என்னோடய ஆதாரில் சிம் ஒன் நம்பரை தான் நான் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் சிம் ஒன்னே ஆட் ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிருக்கு. அதிலிருந்து நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு சென்ட் எஸ்எம்எஸ்ன்னு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நான் ஒரு மெசேஜை சென்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சென்டு கொடுத்த உடனே இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து ரெண்டெண்ணம் லோட் ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரெண்டுமே நமக்கு வந்து டிக்கு விழுந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகும், அந்த எஸ்எம்எஸ் ப்ராசஸ். இந்த மெசேஜ் வந்துடுச்சு. இந்த மெசேஜை நம்ம தான் சென்ட் பண்ணணும். நான் வந்து சென்டுங்கிற ஆப்ஷனை கொடுக்குறேன். நீங்களும் அதே மாதிரி உங்களுக்கு வரும்போது இந்த சென்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்தா போதும், மெசேஜ் சென்ட் ஆயிரும். ஒரு டூ டு த்ரீ செகண்ட்ஸில் உங்களுக்கு மெ சென்டிங் வெரிஃபிகேஷன் மெசேஜ் டிக் அடிச்சிரும். அடுத்தது வந்து நமக்கு மொபைல் நம்பர் வெரிஃபை ஆகிட்டுருக்கு. நமக்கு இப்போ மொபைல் நம்பரும் வெரிஃபை ஆயாச்சு. கீழே கண்டினியூ டு ஃபேஸ் ஆதென்டிகேஷன் இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய ஃபேஸை கொடுத்து தான் அது வந்து வெரிஃபை பண்ணும். ஏன்னா நமக்கு மொபைலில் பயோமெட்ரிக் இதாகாதுங்கிறதுனால அது வந்து ஃபேஸ் ரெக்கக்னேஷனை வச்சு தான் அது பண்ணும். பார்த்தீங்களா, கீழே இனிஷியேட் ஃபேஸ் ஆதென்டிகேஷன் இருக்கா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ஃபேஸை பார்க்குற மாதிரி வரும். அதில் ஃபேஸை வச்சு ரெண்டு தடவை கம் சிமிட்டுனா போதும், உங்களுக்கு இந்த மாதிரி லோடாக ஆரம்பிச்சிரும். பேஜ் ஃபேஸ் ஆதென்டிகேஷன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து நம்மளோட ஆதார் ரெடி ஆயிருச்சு. ப்ரொசீடு கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆதார் நம்பர் ஃபெட்ச் ஆயிரும். இதில் வந்து ஒரு சிக்ஸ் டிஜிட் பின்னு ஜெனரேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ரெண்டு தடவை, அதாவது புது பின்னை க்ரியேட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த பின் பின்னை நீங்கள் கன்ஃபர்ம் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா உங்கள் ஆதார் வந்துடும். இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணாலே வந்துடும்.
நீங்கள் அப்டேட் பண்ணணுன்னாலும் என்ன பண்ணணும்னா கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா அப்டேட்டுன்னு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்களா mobile number, address update, name update, email update இவ்வளவும் இருக்குது. நீங்கள் மொபைல் நம்பர் பண்ணணுன்னா மொபைல் நம்பரை கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ப்ராசஸ் காமிக்குது பார்த்தீங்களா? கீழே ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? New mobile number verification, face authentication, make payment, completion of request. நீங்கள் வந்து புது நம்பரை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அடுத்தது வந்து ஃபேஸ் ஆதென்டிகேஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னது தான் பேமெண்ட் பண்ணிட்டா போதும், எழுபத்தஞ்சு ரூபா. இதே மாதிரி அட்ரஸ் அப்டேட், நேம் அப்டேட் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து ஃப்யூச்சரில் அவங்க பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. இப்போதைக்கு நாம் வந்து மொபைல் நம்பரை மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இதில் வந்து மாற்ற முடியும் பார்த்துக்கோங்க. வேறு எல்லாமே அவங்க வந்து அடுத்தடுத்த அப்டேட்டில் கொடுப்பாங்க. Thank you.